அல்லாஹுக்கு அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜபலே ஸவ்ர் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த குகை பாத்தீங்கன்னா ஜபலே சவுர்ல மேல இருக்கக்கூடிய காரே சவுர்னு சொல்லுவாங்க. காரே ஸவ்ர், சவுர் குகை. இந்த குகைக்குள்ளதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை அணு அணுவாக உயிருக்கு உயிராக நேசித்த உத்தம சஹாபி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருவரும் இருந்த வரலாறு இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத்துடைய பயணத்தை வழங்கியிருந்தான். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருவரும் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி செல்லும் வழியில் இந்த மலைக்கு மேலே ஏறி வந்து காஃபிரிடம் இருந்து பாதுகாப்புக்காக இந்த மலைக்கு மேலே ஏறி வந்தாங்க. இந்த குகைக்குள்ள என்ன செஞ்சாங்க, கிட்டத்தட்ட தங்கி இருந்தார்கள். அப்ப காஃபிர்கள் தேடி வரும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னா, அவருடைய கால்களை இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பயம் வந்துருது. அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வசனங்களை இறக்குறான். லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், நான் என்ன செய்யறேன், அல்லாஹ்வை நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை பற்றி அல்லாஹ் அவங்களுக்கு என்ன சபூர் கொடுத்தான் அல்லாஹ். மேலும் சில ஆயத்துக்களை சொல்லும் பொழுது நீங்க இருவர் கிடையாது, உங்களுக்கு மூன்றாவது என்னது, நான் இருக்கிறேன் என்பதை என்று சொல்லி அவங்களுக்கு மன நிம்மதி அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான சிறப்புகளை இந்த குகைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் பாதுகாப்பதற்காக இந்த குகையிலிருந்து சிலந்தி வலையை கொண்ட ஒரு காட்சி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிகழ்த்தி காட்டினான். சிலந்தி வலை ஃபூன் ஊதுனா கூட என்ன இருந்த அந்த வலை வந்து பிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சிலந்தி வலையை உருவாக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிருடைய அந்த என்ன அவங்களுடைய அந்த திசையை வந்து திருப்பி விட்டான், அவங்களுடைய சிந்தனையை திருப்பி விட்டான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். மேலும் புறா முட்டையிட்டு போன்ற காட்சிகளையும் அல்லாஹ் இந்த இடத்துல அழகான முறையில காண்பித்து அவருடைய சிந்தனை ஃபுல்லா டிவைட் பண்ணி விட்டான் அல்லாஹ். அது மட்டுமல்ல, இங்க இன்னும் சில முக்கியமான சம்பவங்கள் நிகழ்ந்தது. இந்த மலைக்கு மேல ஏறி வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா தோல்ல தூக்கி கொண்டு வருவாங்க. எவ்வளவு பெரிய மஹபத்து பாருங்க. முதல்ல முதலாக இஸ்லாத்துல வந்த ஆண்கள் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். முதல் முதலாக இஸ்லாத்துல ஆண்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அப்ப இஸ்லாத்துல வந்தது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு உயிராக நேசித்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகுல செமந்துகிட்டு வராங்க. வந்தது மட்டும் இல்லாம இந்த குகை கிட்ட வந்த உடனே குகைக்குள்ள முதல் என்ன செய்யறாங்க, அவங்கள உள்ள அனுப்பல. என்ன செய்யறாங்கன்னா உள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வந்து என்ன செய்யறாங்கன்னா இங்க விஷ ஜந்துக்கள் பூச்சிகள் எதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு துன்பம் இழைத்து விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துல என்ன செஞ்சாங்கன்னா அவங்க உள்ள வந்து இடத்தை ஃபுல்லா துப்புரவு செய்து பரிசுத்தமாக்கி எங்கெங்க ஓட்டைகள் இருந்ததோ அங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அணிந்திருந்த ஆடைகளை கிழித்து அந்த ஓட்டைகளை என்ன செய்தார்கள், அடைத்தார்கள் என்ற வரலாறும் இருக்கின்றது. ஒரு சில ஓட்டைகள் மட்டும் என்னது மீதம் இருந்து விட்டது. அந்த இடங்களை என்ன செஞ்சாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து தன்னுடைய கால் அந்த விரல்களை வச்சு என்ன செஞ்சாங்க, அங்கங்க அடை கொடுத்துக்கிட்டாங்க. என்ன செஞ்சாங்க, அப்படி மறைச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த நேரத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு பாம்பு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக, அவர்களை பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா என்னது வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது காத்திருக்கும். அப்ப அந்த நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய வரும் பொழுது அந்த ஓட்டை யார் அடைச்சிட்டு இருக்கா? இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அடைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பாம்பு என்ன செய்யணும், கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மடியில தான் யார் படுத்திருக்கிறா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், காத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தாஜ்தார் மதீனா அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? அவ்வளவு பெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மடியில படுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சிரமம் வந்து கூடாது கூடாதுன்னு என்ன செய்யல, அந்த பாம்பு கொட்டினது கூட அவங்க என்ன செய்யல, எதுவுமே காட்டிக்காம அப்படியே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிருச்சுன்னா அந்த வலி வேதனை தாங்க முடியாம கண்களிலிருந்து என்ன கண்ணீர் அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல போய் விழும். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, எந்திப்பாங்க. அப்பதான் என்ன கேட்கும்போது இந்த மாதிரி பாம்பு வந்திருக்கும், அந்த சம்பவத்துல எல்லாம் சொல்லுவாங்க. காலை எடுப்பாங்க, பாம்பு வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும். அதுக்கப்புறம் என்னது, அந்த பாம்பு போயிடும். இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது எங்க? இந்த ஜபலே சவுர்ல தான். அந்த இடத்துல இப்ப மனுஷனும் நம்ம வந்து நேர்ல பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க உம்ராக்கு வரக்கூடியவர்களா இருக்கட்டும், ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களா இருக்கட்டும், என்ன செய்வாங்க, கீழ இருந்து பாத்துட்டு போயிருவாங்க. நம்மளும் கீழ இருந்து காட்டுறதுதான். அதற்கு பிறகு ஆர்வம் கொடுக்க வேண்டும் ஹாஜிமார்களுக்கு. ஏன்னா இது வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு டைம் ஏற போறதுதான். அடிக்கடி ஏற மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அது அவங்களுடைய விருப்பம் அது. ஆனா வாழ்க்கையில என்ன செய்யணும், ஒரு தடவையாவது இந்த போன்ற இடங்களை வந்து நாம் தரிசிக்கும் பொழுது, பார்க்கும் பொழுதுதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தியாகங்கள் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நமக்கு தெரிய வராது. பயான் பேசலாம், பயானை கேட்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம், என்ன வேணா செய்யலாம், அதெல்லாம் ரொம்ப ஈஸி. பிராக்டிக்கல் இருக்கு பாத்தீங்களா, அமல் செய்து பார்ப்பது அதுதான் வந்து ரொம்ப வந்து என்னது ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஆழமையே பதியும். அது வரைக்கும் என்ன செய்யாது, எந்த ஒரு நிகழ்வும் பதியவே பதியாது. அதனால இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நியத் செய்யுங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது என்ன செய்யணும், இது போன்ற இடங்களுக்கு மேல வந்து நம்ம பார்த்தா தான் தீன இஸ்லாம் எப்படி பரவிச்சுங்கிறது என்னது நமக்கெல்லாம் தெரிய வரும். நம்மளாம் வந்து இன்னைக்கு பிறப்புல முஸ்லீமா பிறந்துட்டோம். இன்னைக்கு அபுபக்கர்னு பேர் வச்சிருக்கிறோம், ஆஹ் ஜான் பாஷான் பேர் வச்சிருக்கிறோம், ஷேக்னு பேர் வச்சிருக்கிறோம், ஹயாத்தின் பேர் வைக்கிறோம், முஷ்தாக்குன்னு பேர் வைக்கிறோம், அல்தாஃப்னு பேர் வைக்கிறோம். என்னது இதெல்லாம் நம்ம பிறப்புல முஸ்லீமா வந்துட்டு நமக்கு தெரியல, இஸ்லாமுடைய தியாகங்கள் தெரியல. ஸவ்ர் மலையில எப்படி நபிசுவாசம் போயிருப்பாங்க, ஜபலை நூறுல நபிசுவாசம் எப்படி போயிருப்பாங்க நமக்கு தெரியல. என்னது நமக்கு தெரியல, பயான்ல தான் கேட்கிறோம். அப்ப பிராக்டிக்கல் அமலை நம்ம செஞ்சு பார்க்கும் பொழுது, இது போன்ற இடங்களுக்கு வரும் பொழுது இஸ்லாமை உணரக்கூடிய ஒரு திருப்புமுனை அல்லாஹ் நம்ம உள்ளத்தை கொடுப்பான். இஸ்லாத்துடைய அந்த வாழ்க்கையில அந்த யோசிச்சு பார்க்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதன் பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும், நேரான வழியில் நடக்கக்கூடிய அந்த சக்தியை நமக்கு அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அந்த சக்தியை தந்தல்வானாக. இந்த உலகத்தை வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இது போன்ற இடங்களை வந்து தரிசிக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. கடன் இல்லாத வாழ்க்கையும் கலிமாவுடன் மௌத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தல்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த தியாகங்களை சிந்தித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை தன்னுடைய வாழ்க்கையில் இறுதி மூச்சு வரை அதை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாங்க ஹயாத் பாய்.
மௌலானா நீங்களா?
நானே தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மௌலானா, எனக்கும் சேர்த்து தோசைங்க.
கண்டிப்பா.